முட்டாய் சீலை கட்டி
ஆமா
பட்டு வெண்ணே ரசிய போட்டு
அப்படி கட்டி
நெஞ்சுக்குள்ளே வாரவரே
நேரம் பார்த்து
நேரமாச்சே.
அங்க கொத்து புரோட்டா, இங்க முட்டை புரோட்டா. ஏ கொத்து புரோட்டா இங்க முட்டை புரோட்டா, ஏ கொத்து புரோட்டா இங்க முட்டை புரோட்டா.
எந்திரி. எனக்கு முன்னாடி படுக்கிற சபைக்கு முன்னாடி படுக்கிறது எனக்கு பிடிக்காது. சபைக்கு முன்னாடி நேருக்கு நேரு படுக்கிறது எனக்கு பிடிக்காது. எந்திரிமா, எந்திரிங்கிற கதையை பாடுறா.
போய் ஹாஸ்பிட்டல்ல தடை போட்டு போய் ஹாஸ்பிட்டல் படுத்துக்கப்போ ரெண்டு குளுக்கோஸ் இறக்குவாங்க. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, பாட்டு பாடிங்க வான பாருங்க. ஏ டமுங்கடி பாண்டியாலோ டிமுங்கடி பாண்டியாலோ டிமுங்கடி. அடே ஜிங்கி, ஏ ஜிங்கா, ஏ ஜிங்கி. படிகாரி வாங்கி தின்ன காலத்திலே நாங்க படியாரி பிச்சை கேட்க போனது.
யாரோ.
அம்மா யாரடி எங்கே?
பாப்பா
நான் விசால தேவி.
அவ பத்தினி.
நான் ஒரு பத்தினி.
ஆமா, இந்த கோலம் வந்திருக்கு, இதுக்கு என்ன காரணம்?
நான் ஒரு தாசியாக மாறி வந்திருக்கிறேனா என்ன ஒரு காரணம்?
ஆமா, யாருக்கு யாரு மனசு சோதிக்க வந்துக்கிற?
அந்த கற்பவள்ளி ஒரு பத்தினின்னு சொல்லி, ஆமா, இந்த நாரதரா மூலியமா நான் கேள்விப்பட்டேன்.
ஓ, கற்பகரசியா? கண்ணு பறிக்குதுமா.
என்ன சொன்ன?
கட்டிலே சத்த கேட்க முன்னு ஒரு பட்டு பையன் கீழே வீரிச்சேன். காலு மெத்தியிலே வந்த சத்தத்தில எங்க அப்பா கண்ணு மூடிச்சான். ஏ ஜல்லிக்கட்டு காலை இப்ப துள்ளி குதிச்சேன், அப்பப்பான்னு அம்மம்மான்னு தாவி பூடிச்சான். ராத்தூக்கம் போச்சே, இந்த ரமக்கு சேலைய பாலாச்சி, பாலை குடிச்சே செம்போடு, பாலை குடிச்சே செம்போடு.
இந்த மாதிரி சபையில பண்ண எனக்கு பிடிக்காது. நான் எதற்காக இப்படி ஒரு தாசி வேடமாகப்பட்டதை எடுத்து ஒருத்தன் தெரியுமா?
ஆமாம்மா,
அந்த கற்பவழியாப்பட்டவ என்ன மீறி ஒரு பத்தினின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி, அதானே
என்ன மீறி ஒரு பத்தினி யாராவது இருக்க முடியுமா?
யாரும் இருக்க முடியாதுமா.
அடியே கண்ணம்மா, அப்படி நான் ஒரு தாசியாக மாறி வந்திருந்தாலும் அடியே இந்த சுபாதேவியாகப்பட்டவ நான் தான் ஒரு பத்தினி.
அம்மா. சரி அம்மா. பத்தினி.
இந்த கற்பவழியாகப்பட்டவ ஒரு பத்தினின்னு சொல்லி நாரதர் சொன்னான்னு சொல்லி என் வீட்டுக்காரு கூட என்னை அடித்தாருடி.
ஆமா. அடிச்சார்.
அடிச்சு அத்தனை உதவி வாங்கி நான் என்ன சொன்னேன்? இந்த கற்பவழி தான் பத்தினின்னு சொல்றீங்களே, அவளை நாம போய் அவ கற்பத்தை நம்ம கரைக்க வேணும்.
சொல்றியே. ஆமா, கண்டிப்பா.
அதனால நான் ஒரு தாசியாகவும் நீங்க ஒரு
தாசியாகவும் டபர் மாமா.
டாபர் மாமா. டாபர் மாமான்னு என்ன?
புரோக்கர்.
மாமா வேலை பாக்குறவங்க.
புரோக்கர் புரோக்கர் பொண்ணு புரோக்கர்னு வச்சுக்கோங்க.
மாமா வேலை பாக்குறவங்கடி.
ஏதோ ஒண்ணு.
தாசிக்கு மாமா வேலை பாக்குறாங்களா, கூட்டி கொடுக்குறாங்கல்ல கட்டிய புருஷனே.
அவங்க. ஆமாம்மா.
அந்த வேலையாகப்பட்டவ இருவரும் வந்திருக்கிறோம்.
சரி. ஆமா.
நான் வந்திருக்கிறேன், என்னமோ இன்னும் என் புருஷனை காணாமே.
புருஷரு வா வா வா.
அடே ஊத்தி கொடுத்தாண்டி ஒரு ரவண்டி,
ஊத்தி கொடுத்தாட்டி ஒரு ரவுண்டா
இந்த உலகமே சுத்ததடி பல ரவண்டி.
பொம்பளைங்கனாவது கதை கேட்பாங்க.
அடி ஊத்தி கொடுத்தாண்டி ஒரு ரவண்டி, இந்த உலகமே சுத்ததடி பல ரவண்டி. ஏய் ஐயம் புல் தண்ணி எங்கடிக்கிறா? ஏய் எங்கடிக்கிற கல்லார ஒரு ஏய் எங்கடா பொண்டாட்டி?
ஏ டாபரே, டாபர் மாமா,
டேய் எங்கடிக்கிற? இங்க தாங்கிறியா?
டாபர் மாமா இங்கத்தான் நிக்கிறேன். என்ன அப்படி கண்ணு தெரியும்?
எங்கடி போல கல்லார ஒலி? எனக்கு போதை பத்தல. ஏய் எனக்கு பத்தல.
இங்க பாரு,
ஏங்க ஏங்க போதை பார்த்தா உங்க வீட்டுக்கு நக்கறதுக்கு கொடு.
ஏய்
ஊருக்கா ஊருக்கா ஊருக்கா.
யாராவது வருவாரா வள்ளியான்னு நான் இந்த காலத்துல நின்னு கொண்டு இருக்கிறேன்.
டே அந்த நாய் புண்டை எனக்கு தெரியாது.
ஏய் அதான் தோல் தோல் நாய் புண்டை வேணாம், ஒண்ணு வேணாம்.
எனக்கு போதை பத்தல. ஏய் எனக்கு போதை பத்தல, எனக்கு சரக்கு வேணும். அதனால எங்க போனாலும் போய் காசு போய் வாங்கிக்கோ, சரக்கு வாங்கணும்.
சரக்கு அடிச்சா சண்டை வச்சு மறுபடியும் சரக்கு.
மாமா
ஏய் போய் காசு வாங்கிட்டு வாடி.
எங்க
டேய் காசு வாங்கிட்டு வாடி. எங்கனாலும் போய் காசு வாங்கிட்டு வா. எனக்கு பத்தல.
டாபரே?
டாபர் மாமா பார்த்து கொடுக்குற வேலை ஒண்ணுது.
ஆமா.
நீயே ஜாயின் பண்ணணும்னு நான் எப்படி போய் காசு வாங்கிட்டு வர்றது?
அப்படியா? போத தலைக்கு மேல போயிருச்சு.
நான் இப்ப எந்த கானகத்துல போனா யாரை பார்க்க முடியும்?
அதுக்கு தான் நாங்கிறேன்ல, உனக்கு கூட்டி கொடுக்கறதுக்கு தான் நாங்கிறேன். எப்படி?
நான் யாரை பார்க்கணும், எந்த அரண்மனைக்கு போகணும், எந்த ரோட்ல நிக்கணும், எந்த காணத்துக்கு போகணும்னு டாபர் மாமா நீ சொல்லாம நான் எப்படி போறது?
ஆமா, அதுக்கு தான் நான் வழிகாட்டி. ஏ இதெல்லாம் தந்திர முடி, இதெல்லாம் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஏய் இப்படி இருந்தா ஏய் எனக்கு மூடு வருது, மூடு மூடி.
நீ எல்லாம் வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற.
மூடு வந்து கட்டில தான் இருக்கு மூடு.
அதனால அமைதியாயிரு.
அதனால
நான் சென்று யாராவது இருக்கிறாங்களா பார்த்து வரேன்.
ஆகட்டும்.
ம்.
நாங்க வந்துட்டோம். ஏன் மந்திரியாரே, இப்போது இந்த வீதிக்கு வந்திருக்கிறோம்.
ஐயா ஆமாங்க, தாசி வீதி
எங்கடா ஒருவரையும் காணவில்லை.
யாரும் காணவில்லை சாமி. முன்ன வரக்குள்ள பொம்பளைங்கெல்லாம் சூப்பரா இருந்தாங்க. ஒரு ஆள் பொம்பளை பக்கம் வந்து பார்த்தா ஒரு கறி கறின்னு கிடக்குறாங்களே எள்ளு கைங்களாட்டம்.
தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு அவ்வளவு அருமையா இருந்தாங்க. இவங்கள பேச்சாதப்பா அடிச்சு போடுவாங்க.
ஆ சரி சரி. ம்
எங்கே ஒரு பெண்களை கூட காணவில்லையே.
ஆமா அது
இந்த
யார் அவர்கள்? யார் அவர்கள்?
இங்க இருக்கிறான் தம்பி.
What is your name?
My name is this
இவன் என்ன வார்த்தை பேசுகிறான்?
Satheesan. English பேசுறேன்.
ஆங்கிலம்.
I am English, no Tamil.
ah நம்ம
Maharaja.
இந்த நாட்டிற்கு மன்னன்.
அப்படியா?
ஆமா,
நாங்கள் ஒரு ஏழை.
நான் சத்தியசீலன் மன்னன்.
அப்படியா?
ஆமா,
ஒரு ராஜர்கள், ஒரு மன்னர்கள், நாங்கள் எல்லாம் ஒரு
இந்த நாட்டிற்கு புதிய மன்னன்.
ஆமா, ஒரு மலைஜாதி. நாங்கள் ஒரு நடனம் ஆடி அதில் கிடைப்பதை வளர்த்து என் வயிற்றை வளர்த்துக் கொள்வோம்.
ஏப்பா மந்திரியாரு,
அதனால நான்
என்ன சாமி
இங்க வா.
மட்டுமா?
சும்மா போதை விளையாடுறாங்க ஐயா.
இல்ல இல்ல, இவர் நாட்டியம் ஆடினா யாரு பாக்குறது?
இவங்க ஏதோ நாட்டியத்திற்களாட்டு.
சாமி.
ஏங்க பொறுமை பொறுமை. சரி, நான் வரணும். ஏனென்றா நாங்கள் நாட்டியம் ஆடுவதில்லை. நம்மளிடத்திலே பெண்மணி பெண்மணி
நாட்டியம்.
பெண்மணியா?
அழகாக அற்புதமாக நடனம் ஆடினால் அதை ரசிப்பீர்களா?
அப்பா, நான் என்ன உரைக்கிறேன் என்றால், இந்த நாட்டிற்கு நான் மன்னன்.
ஆமா
ஒரு மன்னனே ஒரு தவறு செய்யக்கூடாது. எனக்காக இல்லை என்றாலும் எனது மந்திரிமார்,
ஆமா மந்திரி.
ஆமா ஆமாங்க.
அதாவது நான் அந்த தவறை செய்ய மாட்டேன். எங்கள் மந்திரிமாருக்கோசரம் நீங்களும் பிழைக்க வேண்டும்,
ஆமாங்க. ஆமாமா
நாடு நாடாக சென்று,
நீ பார்க்க வேண்டும்.
நாங்களும் பார்க்கணுங்க.
நாடு நாடாக சென்று நடனம் ஆட வைத்து அதன் மூலியமாக கிடைத்த தன்மானத்தில் வைத்து வளர்த்துக் கொள்வோம்.
சென்று நீங்க வந்து பரதநாட்டியம் ஆடுறீங்க.
ஆமா,
பரதநாட்டியம் அப்பா.
அது பேர் பரதநாட்டியமா என்ன என்னன்னு தெரியல.
ஆமா, அப்போதும் நான் பார்க்க மாட்டேன்.
அதனால் அப்படியா?
என் கூட வந்திருக்கும் அனைத்து சேனாதிகளும் மந்திரிமார்களும் பார்க்க வேண்டும்.
குடிப்படைகள் மந்திரி.
அப்படியா?
ஆமா,
அப்படியாகட்டும், அழைத்து வருகிறேன்.
நீங்க ஆட தொடக்கம் செய்யலாம். எங்க பொம்பளைங்க ஒரு பொம்பளைங்களை கூட காணுமே.
நீ ஆடினா பார்க்க மாட்டேன் அவரு.
இப்ப வரும் பாரு. நானா ஒண்ணுதான் ஆடும், அவள் ஆடினாளா இந்த உலகமே ஆடும்.
ஆகட்டும், எனக்கு சிம்மாசனம் எடுத்து போடு.
ரெண்டும் ஆடுங்கிற
அவனலாம்
கூப்பிட பொண்டாட்டிய.
அதே தேவி
ஏன் மச்சான்
இப்ப வாடி ஆடி பாக்குறான். ஆமா
ஏங்க வாங்கங்க.
தேவி,
மன்னா
ஏய் பெரிய இடத்த பிடிச்சிக்கிறேன்.
எந்த இடம்?
என்ன சுடுகாடா?
டாய் சுடுகாடு இல்ல, பெரிய ஆளு கை வெளிச்சம் வச்சுக்கிறேன்.
சரி சரி, அப்படியா?
சரி போனா
அங்க போனா நிறைய அள்ளிட்டு வரலாம் பொன் பொருள் திரவியங்கள்
சாக்குதான் இல்ல.
அவர் இடத்துல நான் எப்படி போகணும்?
சாகு போய் எடுத்து. அதனால நன்றாக அவனிடத்திலே சென்று நடினங்கள் ஆடி
ஆமா, நீ ஆட்டுற ஆட்டுல மனசுக்கு புடிச்சுக்கணும்.
ஆடி
ஆடின உடனே பிடிச்சிக்கணும்.
இல்ல மனசுக்கு புடிச்சுக்கணும்.
என்ன பைத்தியமா?
மனசுக்கு.
அப்படி அவர் மனதுக்கு பிடிக்க வேண்டும். நன்றாக ஆடி அவர் மனதை பரிசோதிக்கப்படி செய்ய வேண்டும்.
ஆடி
ஆமா, ஆடி
அப்படி
தந்திரமாக புரட்டாசி ஐப்பசி கார்த்தி.
ஆவணி கார்த்திகை.
காலதாமதம்.
யாராவது ஒரு வெத்தலை பாக்கு போடுறதா இருந்தா ஒரு வெத்தலை பாக்கு
காலத்தாவ கேட்ட முதலாளி.
அதனாலே சென்று நன்றாக நடினம் ஆடி விட்டு வா.
ஆடிவிட்டு வருகிறேன் சுவாமி.
ஆகட்டும்.
கொடுப்பீங்களா?
மந்திரியாரே, அருகிலே
ஐயா
வாங்கினது வைங்க.
அமரு.
பார்க்கலாம் பார்க்கலாம், எப்படி ஆடுறான் பார்க்கலாம்.
வெத்தலை பாக்கு கேட்டேன்.
வெத்தலை பாக்கா,
ஏதோ அப்பா ஊட்பா. கண்ணிலே இருப்பதெல்லாம்
வெத்தலை பாக்கு கொடுக்க உனக்கு மை வச்சு கூட கொஞ்சம் நம்மளை போட்டுட்டேன். அதெல்லாம் வைக்கிறது போகணும் இல்லை போறது. வெத்தலை பாக்கு கொடுக்க, வெத்தலை பாக்கு. வண்ணமுக வெண்ணிலவே கண்ணி இளமானே.
பார்க்கிறாயா?
அரே சூப்பருங்க, அற்புதம் அற்புதம். பாட்டு பாட்டு கையில மை இருக்குது, அது வச்சு மாதிரி தெரிய சொல்லி அப்படி ஆட்ட ஆடு.
வெத்தலைய வெத்தலை
வெத்தலை எங்க போய்க்கிறாங்க. எட்டு எட்டு சொல்லு. வண்ணமுக வெண்ணிலவே கண்ணி இளமானே.
கண்ணில இருப்பதென்ன தண்ணியில சூப்பர், அருமைக்குதுங்க.
பார்க்கிறாயா?
எங்க அரைகுறமா தான் காட்டுறேன்.
அவர்தான் காட்டுவாதுன்னு பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய்.
ஆமா ஆமாங்க, பாதி தெரியுது, ஒன்று பாதி முக்கால்வாசி தெரியுதுங்க, கால்வாசி தான் தெரியுது.
என்ன ஒரு ஆச்சரியம்! ஒரு பெண்ணாகப்பட்டவள் தாசியாக மாறி, நான் ஒரு பத்தினியாகப்பட்ட தாசியா மாறி வந்து காட்ட வேண்டியது அனைத்தும் காட்டி விட்டேன்.
ஆமா. எங்க ஒண்ணும் முக்கியமான பார்ட்ஸ் காட்டலையே. அத பார்க்கணும், அதை பார்த்தா தான் கரெக்டாக காட்டுவேன்.
டேய், என்னடா செய்து கொண்டிருக்கிறாய்?
என்ன தெரியல சாமி, ஒண்ணு
நான் ஒரு நாட்டிற்கு மன்னன் அருகிலே இருக்கிறேன் என்று
இல்லைங்க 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 இல்லைங்க, சும்மா இல்லைங்க, குழந்தைக்காரர்கிட்ட பேசுறேங்க.
சிரத்தை சாய்த்து விடுவேன், ஜாக்கிரதை. அப்படி
வேறு வெத்தலைனாலும் ஒண்ணு கொடுங்க.
ம், பவல் நாசு கொடுங்கள சக்காத்து.
காட்ட வேண்டிய இடத்ததும் காட்டி விட்டேன். இவராகப்பட்டவர் என்னை கண் திறந்து கூட பார்க்க மாட்டேங்கிறார்.
ஆமா.
அதனால நான் யார வேண்ட வேண்டும்?
ம்,
மலையாள ஜக்கம்மா, மாய மந்திர வித்த கத்தவ.
சரி
அவ எனக்கு ஒரு துணையா இருப்பா. மாய மந்திரனாலும் ஜக்கம்மா துணையா இருப்பா.
டேய்,
மாய வேலை செய்யறவ, மந்திர வித்த கத்தவ.
ஐயா.
சென்று பொன்பொருளை எடுத்து வா,
ஆ, எட்டாவது அவனை கொடுத்துக்கலாம் பண்ண போதும்.
சீக்கிரம்.
அப்புறம் என்ன பண்றது? வெத்தலை ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வந்து கையில கொடுத்தா கூட பரவாயில்ல. அடியே இதாப்பா,
ஆ, கை.
சன்மானம் வந்து விட்டதா?
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
இதோ தங்கம் இருக்கிறது, தங்கத்தோடு இருக்கிறது, முத்து பதிக்கப்பட்ட தோடு இருக்கிறது,
தங்கம். ஆமா, அதுக்கு மேல காட்டாத, போதும்.
அனைத்தும்
ஆ
அனைத்தும் இருக்கிறது.
ஆ கொடுங்க.
இந்த சன்மானங்களை அந்த பெண்ணிடம் நீயே கொடுத்து விடு.
ஆ அம்மா, நீ நல்லா திறந்து புடி, இல்லை விரிச்சு விரிச்சு புடி. முந்தானிய முந்தானிய.
எதற்காக தருகிறீர்கள்?
சன்மானமா பொன் பொருள் திரைவங்கள். நீ நாட்டியம் ஆடுறதுக்கு சன்மானம் கொடுக்குறோம்.
கூலியாக சன்மானம் கொடுக்கிறேன்.
ஆ, கூலியா கொடுக்குறோம்மா.
மன்னர் முன்னே நாட்டியம் ஆடுவதற்காக சன்மானம் கொடுக்கிறீர்களா?
ஆ, சன்மானம். ஆமா.
சாமி, உன் மன்னர் முன்பே நான் நடினமானவை இருந்தாலும் நான் மன்னரிடத்திலே ஒன்று தருகிறேன்.
ஏம்மா? சரி, அப்படியா
அது மன்னரே அருந்து சொல்லுகிறீர்களா?
சுவாமி? நான் சன்மானம் நம்ம கொடுப்பதா இருந்தா அவங்க என்ன நம்மளுக்கு கொடுக்குறாங்களா சுவாமி? அது நீங்க வாங்கினாதான் இந்த சன்மானம் அவங்க வாங்குவாங்களாம். அவங்களுடைய மன திருப்திக்காக ஏதாவது கொடுக்குறாங்களா?
என்ன கொடுக்கிறாள் என்று கேள்.
என்னம்மா கொடுக்குறீங்க?
வெத்தலை தாம்பூலம்.
ஓ, தாம்பூலம் கொடுக்குறார்களாம். அந்த தாம்பூலம் வாங்கப்பட்டது மென்று நீங்க முழுங்க வேண்டுமாம், கீழே உமிழக்கூடாது. உமிழ்ந்தால் அவங்களுக்கு மானபங்கமானது செய்த மாதிரி இருக்குமாம்.
வெத்தலையை நான் பருகினால் மட்டும்தான் சன்மானங்களை பெற்றுக் கொள்வார்.
ஆமாங்க.
சரி வாங்குங்கள்.
குடும்பம் வெத்தலை தானே, என்ன வெத்தலை பொண்ணு இருக்குது?
வெத்தலை தானே, என்ன இருக்க போகுது?
அடியே,
நான் அடிக்க முடியாது, நான் அடிக்கிறேன்.
அந்த ஜெக்கம்மா தேவியோட மையம் எங்கிட்ட இருக்குது?
ஓ அப்படியா?
என்ன ஒரு சூனியமா இருந்தாலும்
ஆமா. என்ன பண்ற? உள்ள விடுற.
இந்த வெத்தலையில தொடவி,
இல்லம்மா, சுண்ணாம்பு டப்பிக்கு உள்ள உள்ள விட்டு அப்படி லேசா அப்படி தொட விடுற வெள்ளையா.
இந்த வெத்தலையில மையம் நல்லா தொடவி சூனிய மை அவர் வந்து ஏமாசம் பருகிற மாதிரி மைய தொடவி வெத்தலை பாக்கல சின்னாம்பு வச்சு அப்படியே மடிச்சு கொடுத்தா அவர் ஏமாசம்.
ஆமா. சுனி வை. உனக்கு மயங்கணும். ஆமா ஆமா. ஆமா.
இங்க பாரு
நீ நீ நீயே குடுமா, நீயே குடுமா.
சாமி,
பெண்ணே,
இந்த வெத்தலை தாம்பத்தில் நீங்க வாயினால் போட்டு உமிழ்ந்தீங்களா மட்டும்தான்
ஆமா
இதை அருந்தினால் மட்டுமே நான் கொடுக்க.
நான் பரிசை பெற்றுக்கொள்வேன்.
ஆகட்டும்.
ஆமா ஆமா.
வெற்றி.
சரி சரி.
அது எதுக்கு?
இல்லை என்னென்ன வந்து செலவு.
சேவிங் மிஷினா
சரி சரிங்க, சாப்பிடுங்களா ஐயா.
ஆகட்டும், இதனால் ஏதும் வராது.
வராது.
அதுல இதுல போய் என்ன இடையூறு வரும்? வெத்தலையில போய் என்னது?
ஏங்க
ஆகட்டும், பருகுவோம்.
ஆ ஆ ஆ
நீங்க வெத்தலை தாமிரத்தை பருகுங்கள், அமருங்கள்.
ஏய் மந்திரியாரே, அந்த பெண்ணை பார்த்தாயா?
அரசே, பார்த்தேன் பார்த்தேன் சாமி.
அவள் நடையழகும் அவளுடைய இடையழகும் அடா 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 அடா.
அடடடட, கலர் அழகும். ஐயா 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 ஐயோ. ஆ
அவள் என்ன வகையில் இருக்கிறார்?
சபாஷ்.
ஏய்
யாரு நானா?
என்ன
யாருங்க நீங்க? அட யார் நீங்க?
என்ன
நீ யாருன்னு எனக்கு தெரியாத. ஐயோ,
இந்த பெண் எது வகையில் இருக்கிறார்? என்ன
யார இந்த பையன் இப்படி வந்து ஏறிட்டு இருக்கிறான்?
அவள் என்ன வகையில் இருக்கிறாள்?
யார் நானா?
அடியே போதாது
ஐயோ நான் இல்ல, ஐயோ நான் இல்லைங்கிறேன், நான் இல்ல சாமி.
கண்ணே மணியே, என் காதல் ரசமே,
ஐயோ நீங்க வேற யாராவது தேடி வந்திருப்பீங்க.
உனக்காக வந்திருக்கிறேன்.
எனக்காக
உண்மைதான்.
கண்ணே, எனது கனிரசமே, உன்னை விட்டு போக மாட்டேன். அருகில் வாடி.
அரசே, நம்ம வந்தோம், தேச விசாரணை செஞ்சோம், நம்ம அரண்மனைக்கு போலாம்.
ஆடா
ஏய், என்னடா அரண்மனை, பாலா போன அரண்மனை அது கிடக்குதுடா.
இங்க நீ என்னையா கொஞ்சம் புத்தி இருக்குதா இல்லையா?
டே, அங்க பாருடா ஒரு பொற்சிலை.
ஏங்க, உன்னுடைய மனைவி தெய்வத்துக்கு ஒப்பானவள், கற்பக்கரசி இருக்கிறாள். அவரிடம்
அவ கிடக்குறா தேவடியா. ஏய், இங்க இருக்கிறாள் பாரடா, இங்க இருக்கிறாள், கல்லிலே செதுக்கிய சிலை போல.
என்ன சொல்றீங்க? சரி,
ஏ, இந்த சிலையை எந்த சிற்பி செதுக்கியிருப்பான்?
உனக்கு மதி மயங்கி விட்டதுன்னு நினைக்கின்றேன்.
அவனை இப்போது பார்த்தால் தங்கத்திலே பூட்டுவேன் அவனுக்கு.
அப்படியா?
ஆமா.
சரி சரி.
யாரு?
உன்னுடைய மந்திரி இல்லாம நாம எங்க போட்டுறோம். சரி, உனக்கு புரிஞ்சிக்கிச்சு பைத்தியம், அவ்வளவுதான்.
கண்ணே, கண்ணே,
ஏங்க, நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்க வந்து இப்ப கண்ணே மயிலே ரஞ்சிதமேனு கொஞ்சினா எனக்கு என்ன தோணும்?
ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே.
இந்த மனசனுக்கு என்ன மெப்ப கட்டு போச்சு. ஏங்க நீங்க யாரு? உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா? கல்யாணம் ஆகலையா? நீங்க எந்த வீட்டு மண்ணு? என்ன தேசத்து மண்ணே?
கண்ணே,
நீங்க யாரு? உங்க பேர் என்ன? எதுவுமே எனக்கு தெரியாது. நானே இந்த கனகத்துல சும்மா ஏதோ ஒரு மட்டையோ கொட்டையோ விரவோ வெட்டி பொழைக்கிற பொம்பளை.
கண்ணே,
ஐயோ என்ன தொடாதீங்க. ஐயோ ஆயா, ஐயோ சாமி.
டே மந்திரியாரே, இங்க வாடா.
ஐயா
ஏன்டா அப்படி?
இருங்க, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுங்க, நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணுங்க இருந்தா.
ஐயோ, அவளை பார்க்க பார்க்க, டேய், அவளை பார்க்க பார்க்க,
ஆமா ஆமா. ஐயோ பார்க்க பார்க்க ஓ ஓ உக்காந்து இருக்கலாம், உட்காந்துட்டு இருக்கலாம் இருக்குது.
அவளை பார்த்தாயா?
ஆஹா,
டேய், அவள் இடையழகும், அவளுடைய நடையழகும், அவளுடைய தொடையழகும், இடை இடை.
ஆமா, நடையழகும், அவருடைய இந்த அழகும், அவருடைய மார்பழகும் மல்கோவை மாம்பழம் போல் தெரிகிறது.
டேய், நீ ரசிக்கிறாயா நான் ரசிக்கட்டுமா?
மசுறு மண்ணா, மசுறு மண்ணா.
டேய், அவ கையழகும் காலழகும் அவது உதடழகும், அவள் கண்களை பார்த்தாயா?
ஏங்க
ஆமாங்க.
இரு விழிகளும் டேய் என்னை கட்டி இழுக்கிறதடா பச்சம் என்ற மீனை போல அவளுடைய கண்கள், காஷ்மீர் ஆப்பிளை போல அவர் கன்னங்கள், டேய் கோவை பழம் போல அவளுடைய உதடு, டேய் மாம்பழம் போலவே அவளுடைய மார்பகங்கள்.
மீன் காமம். ஆமா.
டேய்,
மை வேலை செய்ய மாதிரி தான் இருக்குது. நசுக்காத, நான் நசுக்கிறேன்.
அவள் யாரோ நான் அறிவேன்.
நீ உனக்கே நீ நசுக்கிற ஆள் இருக்குல்ல.
போயிட்டாரு.
அண்ணே, அடியே அடியே பெண்ணே,
அவள் நானும் யார் அறிவேன்.
அந்த நளின சுந்தரி, நளின சுந்தரி மதின ஒய்யாரி யாரோ நான் அறிவேன். அடியே
நானா என்னையா கேக்குறீங்க யாருன்னு?
பூரண சுந்தரியோ இவள் பூலாக இந்தரியோ. அவள் பாதம் பட்ட இடம் இனிக்கும், அவள் பாதம் படாத இடம் புளிக்கும். அண்ணே, அவள் கூந்தல் 60 முழமோ, அவ கும்பத்தங்க ரெண்டு மாம்பழமா பழமா பழமா பழமா. கண்ணே, எங்கடி ஓடுகிறா கண்ணே?
தொடாத, எனக்கெல்லாம் ஆம்பளைங்க தொட்டா பிடிக்காது.
ஐயோ, ஏய், எங்கேடா சென்றாய்? வாடா,
எங்கெங்க வாடா வாடா நீ முன்னும் ஒட்டி போக மாட்டேங்கிறிய.
அவளை எனக்கு பிடித்து விடடா,
புடிச்சுக்கிச்சா நெருங்கி வர மாட்டேங்கிறாள.
எனக்கு பிடிச்சு விடு.
என்ன மசுருக்கு? நானே ஒன்று ஒரு நாள் நான் பிடிச்சி விடல, ஒரு நாள் பிடிச்சிட்டு கீழே விட்டுட்டேன்.
இப்ப எவ்வளவு சம்பளம் வாங்குற?
எவ்வளோ கொடுக்குறாங்களே சாமி?
எவ்வளவு நான் உனக்கு கொடுக்கறேன் அதை சொல்லு.
நீ எவ்வளோ கொடுக்குற?
2000 கொடுக்கறேன்.
அப்படியா?
இன்னையிலிருந்து உனக்கு 5000 சம்பளம்.
ஆ, என்ன சொல்றா?
ஆமா, அவளுடைய பெயர் என்ன என்று கேட்டு வா.
சரி பாப்பா, பாப்பா உன்னுடைய பேர் என்னம்மா?
ஐயோ
இங்க வா, உன்னிடத்தில் நான் தனிமையாக பேச வேண்டும்.
யா சரி.
நான் வைத்த கொடியதோ அந்த ஜக்கம்மா கொடிய கொடுக்கப்பட்ட மை, அந்த மையாகப்பட்டது இப்பதான் அவர் இடத்துல வேலை செய்யுது.
ஆ சரி. ஆமா வேலை செய்யுது. ஆமாம்மா.
அவர் யார், அவரோட மனைவி யார் அப்படிதான் அனைத்தும் எனக்கு தெரியும்.
ஆ ஆமா. சரி.
தெரிஞ்சிருந்தாலும் அவர் வாயினாலே நாம கேட்டுக்கொள்ளணும்.
ஆ ஆமாம்மா.
அது வரையும் அவர் கையாகப்பட்டது என் மீது படக்கூடாது.
ஆ ஆஹா படக்கூடாது. அப்படியா?
கண்ணே மணியே கற்கண்டே தேனே அமுதே தெவிட்டாத செம்புங்கரும்பே, உன்னை பார்த்து நான் ஓடோடி வந்திருக்கிறேன்.
சரி அமுதே
என் மீது காதல் இல்லையா? ஏனடி ஓடுகிறாய்?
அவளே வந்து கேக்குறான்.
நீங்களா ஏன் சிரிக்கிறீங்க?
அரசே, அவன் அந்த அம்மாவே வந்து சொல்லுதா உங்ககிட்ட.
சாமி
ஆ ஆமாம்மா.
அவளே வருகிறாளா?
மன்னா, உங்களுடைய பேர் தான் என்ன?
ஐயோ, மன்னா என்று அழைக்காதே, நாதா என்று அழை.
ஆ வாடா போடான்னு கூட கூப்பிடுங்கய்யா. வாடா போடான்னு கூட கூப்பிடு.
கண்ணே,
வாடா போடான்னு கூட கூப்பிடு. அண்ணான்னு கூப்பிடாதுங்க ஐயா.
வாடா போடா, மாமா என்று கூட
ஆ பின்ன எப்படி சொல்றேன்?
மன்னா
கூப்பிடு.
அப்படியா?
மாறாப்பு சேலைக்குள்ளே மன்னா மாலிருந்து விளையாடுது.
ஐயோ, பெயர்?
உங்க பேர் தான் என்ன?
என் பெயரா? முதலிலே உன் பெயர் சொல்லடி.
என் பேர் தான், என் பேர் தான்,
சொல்லடி சொல்.
என் பேரா? நான் என்னன்னு சொல்லட்டும்?
ஐயோ, இவள் பெயரை சொல்ல மாட்டேங்கிறாளே.
என் பேரோ சிந்தாமணி.
சிந்தாமணி. டேய் சிந்தாமணி சத்தியசீலன், சிந்தாமணி சத்தியசீலன், எப்படியடா பொருத்தம்?
ஆமாமா, சுத்தி பேர் பொறுத்து அறிவா இருக்குதுங்க.
ஐயோ, என் பெயர் சத்தியசீலன்.
ஆமா. ஆஹா,
சத்தியசீல சிந்தாமணி. என் பேர் சிந்தாமணி.
அப்பாடா போடு. சிந்தாமணி அம்மா,
எப்படி வர என் பேர் பொருத்தம்
ஐயோ,
உனக்கு வந்து இடுப்பு கயிறு.
நல்லா இருக்குமே. உங்களுக்கெல்லாம் அப்படி குளு குளுன்னு
ஏய்
ஏய் அம்மா, பேர் புதுசு பார்த்தேன்.
இருக்குமே.
ஐயோ, ஒரு முத்தம் கூடடி.
ஆனா மண்டை கூதி என்ன போய் ஆம்பளை பொம்பளை கொடுக்குற?
சுவாமி, எனது பேர் சிந்தாமணி, உங்கள் பேர் சத்தியசீலன்.
சிந்தாமணி
ஆமா,
இருந்தாலும் எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை.
திருமணம்
ஆகவில்லை.
உனக்கு
டேய் எனக்கு ஐயோ,
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா? ஆகலன்னு சொல்லிவிடு.
உங்களுக்கு திருமணம் ஆனதா?
டேய் அங்க ஒரு தேவடியா இருக்கிறாரா?
ஓ, இல்லைன்னு சொல்லிவிடு. கல்யாணம் பண்ற வரைக்கும் அதான தெரிஞ்சு போய் போகுது. உனக்கு நம்மளுக்கு என்ன போச்சு?
எனக்கும் திருமணமாகவில்லை.
அப்படி அப்படி.
மன்னா, என்னை முதல் தொட்டு பேசாதீங்க.
ஏனடி?
இதுமா கல்யாணம் ஆகாத பையன் தானே.
ஏங்க, நானே இந்த காடகத்துல விரவு வெட்டி பிழைக்கிற பொம்பளை.
பாவம்.
என்னிடத்துல ஒரு பணம் காசா,
ஐயோ,
உன்னை பார்த்தா வேற ஓட்டு பொம்பளை எடுப்பு தெரியுது.
என்னிடத்துல ஒரு நகை,
எத்தனை ஊட்டம் கிடக்குற மாதிரி தெரியுது.
உன்னிடத்திலே பணம் இல்லையா?
ஒரு பணமா நகையா நட்டா
அழுவாத, தண்ணி தண்ணி வேஸ்ட் பண்ணாத. தண்ணி வேஸ்ட் பண்ற அளவுக்கு உடம்பு கேடுது.
கட்டிய புடவை பாரு எப்படி கட்டி
பாவம், ஜாக்கெட்டு பாரு, அரை ஓரமா போட்டுட்டு இருக்கிற பாவம். பாவம்.
டேய் இங்க வா.
சொல்லுங்க.
இப்போதே செல், சுபயோக நாட்டு அரண்மனைக்கு சென்று மன்னன் இப்போது இருக்கக்கூடிய சத்தியசீல மன்னன் கேட்டார் என்று ரொக்கம் 20 லட்சம் எடுத்துட்டு வா.
ஆமா ஆமா. எட்டாருங்க உடனே பாரு.
எதுக்குன்னு கேட்பாங்க.
ஆமா
என்னவென்றால் நாட்டு மக்களுக்கு ரோடு போடணும், அதாவது சிமெண்ட் சாலை அமைக்க வேண்டும்,
ஆமா ஆமா. அங்கங்க குழாயில தண்ணி விடணும். இல்லை பிவிஸ் குழாய்.
அப்படி சொல்லு, பாலம் அமைக்க வேண்டும்,
ஆ பண்ணிட்டு இல்ல.
ஆமா,
அப்படி என்று காரணம் சொல்லி வாங்கி வா.
மக்களுக்காக கொண்டு வர பணத்தை அதெல்லாம் எல்லாத்துக்கும்.
ரொக்கம் இருக்கிறது, ரொக்கமாக இருக்கிறது, எடுத்துக்கொள்.
டேய்
டாபர்
ஏ டாபர் மாமா,
டாபர் மாமா பூ உனக்கு.
டேய் டாபர் மாமா,
ஏய்,
ஏ டாபர் மாமா,
எங்க பணம் கொண்டு வந்தியா இல்லையா?
டாபர் மாமா, நீ சொன்னது பிரகாரம் நான் பாரு பெட்டி நிறைய பணம்.
அதே தூக்க முடியலப்பா.
என் கை வலி எடுத்துக்கிச்சா இல்ல? கை
இதுக்கு மேல எனி டைம் ஐயோ புல் தண்ணி. ஓகே.
டாபர் மாமா, இந்த பணத்தை வைத்து நீ இன்னும் நீ போதை போட்டு வீட்டிலே
ஆமா,
குடிச்சிட்டே இரு.
நான்
படுத்துரு.
ஆள்கால் ஏறி சீக்கிரம் சாவுக்குற
குறையாதக்கிறேன். ஆல்ரைட்
என்ன போதையிலேயே சாவு.
சாவு.
நான் பேசிக்கிற வரேன்.
ஆல்ரைட், நீ போயிட்டு வா.
ஐயோ என்ன,
ஐயோ கண்ணே, ஐயோ ஏனடி, ஐயோ ஐயோ ஐயோ, ஏ ஏ ஏ மயிலே,
ஐயோ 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 ஐயோ, என்ன தொடாத, என்ன தொடாத, என்ன தொட்டு மட்டும் பேசாதீங்க.
நீ அழுதால் எனக்கும் அழுகை வருவது போல இருக்கிறதே. ஏனம்மா அழுகிறாய்?
என் சபையில பேசுறது தான் விட.
ஐயோ அழுது கொண்டே இருக்கிறாளே.
ஏங்க, நீங்க பணம் மட்டும்தான் கொடுத்தீங்க, எனக்கு நகை கடை எங்க போகணும் கூட தெரியாது.
ஆமா, நகையா?
எனக்கு நகை எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. என் கழுத்துல ஒரு நகையா ஒண்ணு.
இப்போது உனக்கு நகை வேண்டும், அவ்வளவுதானே?
உண்மையா
இங்கேயே இரு, நான் சென்று நகையோடு வருகிறேன்.
நகையோட வருவீங்களா?
நகையோடு வருகிறேன், இங்கே ஏறு.
ஆகட்டும்.
ஏய், இப்ப நாம எங்க போறோம்?
ஐயா, அரண்மனை சென்று நகை.
ஆகட்டும், போவோம்.
ஓஹோய்.
இதோ அரண்மனைக்கு வந்து விட்டோம்.